அவரை தொடர்ந்த வண்ணமாக அடுத்தபடியாக பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழ் நான்காம் ஜுமாவை சார்ந்த எல் NIHMATH FAIZAL ATHAYI அவர்கள் வருகிறார்.
وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقال تعالى إن بطش ربك لشديد. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் மண்ணிற்கு அழகாய் மனிதர்களையும் விண்ணிற்கு அழகாய் விண்மீன்களையும் கண்ணிற்கு அழகாய் கருவிழிகளையும் இந்த மனித குலத்திற்கே அழகாய் நபிமார்களை இறைத்து வைத்த அந்த ஆகரத்தின் அதிபதியான வல்லோனேகன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கே மங்கா புகழனைத்தும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமானார் கோமான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கை அடிச்சுவடுகளை பின்பற்றி உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய மேலான கிருபை உண்டாகட்டுமாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய உலகத்தில் பல்வேறு விதமான அனாச்சாரங்களுக்கும் தீமைக்கும் காரணமான ஒரு விஷயம் என்னது அப்படின்னா, நம்முடைய உறுப்புகளை சரியான முறையில் பேணி பாதுகாக்காதுதான். எந்த ஒரு மனிதன் இந்த உறுப்புகளை சரியான முறையில் பேணி பாதுகாக்காம விடுறானோ அவன்தான் நரகத்தில் பெரும்பாலான நபர்களாக இருப்பான். நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளை தொட்டும் நமக்கு கேள்வி கேட்கப்படும். நீ என்னத்தை பார்த்த, நீ உன்னோட கைகள் மூலியமா என்ன செஞ்ச, உன்னுடைய கால்கள் எதை நோக்கி நடந்தது, உன்னுடைய தலையை நீ எந்த பாவத்தை நோக்கி திருப்பினா என்ற அனைத்து விதமான விஷயங்களை கொண்டும் உனக்கு கேள்வி கேட்கப்படும். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா, உறுப்புகள்லேயே ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான, எப்படி சொன்னா ரொம்பவே ஒரு நம்மை பாவத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உறுப்பு தான் நம்முடைய கண். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கண்ணை பற்றி சொல்லுவோம் சொல்றாங்க, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் பார்வையை தாழ்த்தி வாழ்கின்றாரோ அவர் சுவனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்கின்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அதற்கு பொறுப்பேற்கிறேன். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், இவ்வுலகத்திற்கே அருட்கொடையாக இறக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் சுவனம் செல்ல நான் பொறுப்பேற்கிறேன் என்கின்றார்கள். எப்பேற்பட்ட வார்த்தை இது! ஒரு மனிதன் பார்வையை தாழ்த்துவதற்கு அவருக்கு கூலியாக சுவனமே கிடைக்கப் போகிறது. அந்த சுவனத்தை பெற்றுத் தருவ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
1000 ஆண்டுகள் ஒரு மனிதன் சஜதாவில் கிடந்தாலும் அவன் கொடுத்த கண்ணிற்கு மாறு செய்ய முடியாது. 1000 வருஷம் ஒருத்தன் சஜதா செய்கிறான், அவன் கொடுத்த கண்ணுக்கு மாறு செய்ய முடியாது. நீ என்ன கேமராவை எடுத்துட்டு வா, எவ்வளோ பெரிய எத்தனை பிக்சலாக இருக்கட்டும், எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கட்டும், அதெல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும். நீ என்னதான் பாதுகாத்தாலும் ஏதாச்சும் ஒரு வீடியோ அழிஞ்சு போயிடும். ஆனால் இறைவன் கொடுத்த கண் பார்வையால் அந்த விஷுவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை என்றைக்குமே அழிக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணால் டெலிட் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வல்லமையை கொடுத்துருக்கான் இந்த கண்ணுக்கு. நீ ஒரு மனிதனை மறந்துடலாம். 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனை பார்த்தாலும் 60 வருஷம் கழிச்சு அந்த மனுஷனை பார்க்கும்போது அந்த கண் அவனை பார்த்து சாட்சி சொல்லும், இந்த மனுஷனை என்னைக்கோ ஒரு நாள் நீ பார்த்துருக்க பார்த்தியா, என்னைக்கோ ஒரு நாள் இந்த மனிதனை நீ பார்த்திருக்கிறாய் என்று அந்த கண் அவனுக்கு சாட்சி சொல்லும். கண்ணை பொறுத்தும் கண்ணை குறித்தும் நாம் மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம். கண் என்பது மிகவும் ஒரு முக்கியமான உறுப்பு. அந்த பார்வை, அந்த கண்ணின் மூலமாக ஏற்படக்கூடிய பார்வை நன்மையை நோக்கி நகர்ந்தால் நம்முடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் இருக்கும் என்று பல்வேறு விதமான ஹதீஸ்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கண்ணை பற்றி சொல்லும்போது இன்னொரு ஹதீஸை சொல்லுவாங்க, அழகான ஹதீஸ். அது சொல்லும்போது சொல்லுவாங்க என்னன்னா, இறைவன் கொடுத்த அருட்கொடைய அந்த நாமத்தை வந்து நீ விரும்ப, அதாவது அனுபவிக்கணும். அது அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு நாமத்தை வந்து நீ நினைக்கணும். அல்லாஹ் வந்து நமக்கு நாமத்தை கொடுத்துருக்கா அப்படின்னு நீ நினைக்கணும். அப்படின்னு நினச்சேன்னா ஒன்றுமே பண்ணாத, உன் கண்ணை மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு மூடி நீ நினச்சிக்கோ, நான் இப்போதைக்கு ஒரு குருடன், உன் கண்ணை மட்டும் மூடிப்பாரு, இந்த உலகமே உனக்கு இருட்டாயிரும். அந்த நேரத்தில் உனக்கு தெரியும், இந்த உலகம் நமக்கு உண்மையிலேயே, இந்த உலகம் நமக்கு இருட்டாக இருந்தால், அவன் நமக்கு பார்வையை தராமல் இருந்தால் நமக்கு என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கும் என்று அவன் கொடுத்த பார்வையின் பாக்கியம் நமக்கு என்னவென்று நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பொருந்தியதுதான் இந்த கண்ணு. ஆனா இந்த கண்ணை கொண்டுதான் அனைத்து விதமான பாவங்களின் அடிப்படையான விஷயங்கள் நடக்கின்றது. ஒரு விபச்சாரமாக இருக்கட்டும், ஒரு தீய விதமான செயல்களாக இருக்கட்டும், ஏன் அனைத்து விதமான அனாச்சாரங்களும் இந்த கண்ணை கொண்டுதான் நடைபெறுகிறது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நீ பார்க்க தான் செய்வ. ஒரு பொண்ணு ரோட்டில் நடந்து போறான், எடுத்த சிந்தனை வந்துடுமா? ஃபர்ஸ்ட் நீ பார்ப்ப, பார்த்ததுக்கப்புறமா தான் ஓ இந்த பையன் எவ்வளோ அழகாக இருக்கான், இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா, இவளை மட்டும் அடைஞ்சா நமக்கு எப்படி இருக்கும், இவளை அடையிறதுக்காக தான் நம்ம இந்த வாழ்க்கையில பிறந்திருக்கோம். இப்படிலாம் அந்த பார்வையை பார்த்த பிறகு, அந்த பார்வைக்கு பிறகுதான் நமக்கு அனைத்து விதமான சிந்தனைகளும் நமக்கு வரும். அப்பேற்பட்ட ஒரு கொடிய ஒரு விஷயம் தான் அந்த பார்வை.
அனைத்து பாவத்துக்கும் அடிப்படை. திருட்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அந்த பொருளை பார்த்ததுக்கப்புறமா அந்த பொருள் எனக்கு ஆசையை வரும், அப்புறமா தான் திருட்டு நடைபெறும். அந்த பொருளை அடையின்ற உனக்கு ஆசை வந்துடும். அதுக்கு மேலே என்ன, நேராக போயிட்டு அந்த பொருள் கிடைக்குமான்னு பார்ப்பேன், கிடைக்கல அப்படின்னா நேராக போய் திருடிடுவேன். அனைத்து விதமான பாவங்களின் அடிப்படையில் இந்த பார்வை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விதமான ஹதீஸ்களை சொல்றாங்க, கண்ணும் ஜினா செய்கின்றது, கண் ஜினா செய்கின்றது. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இல்ல கண்ணு ஜினா செய்கிறது, கண்ணு ஜினா செய்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் ஒரு மனிதனை அவமானமான கண்ணோட்டத்தோடு அவமானமாக பார்க்கிறான், கீழ்த்தரமாக பார்க்கிறான், குறை பார்வையோட குறை கண்ணத்தோட பார்க்கிறான், ஒரு மனுஷனை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்திடணும், ஒரு அவமானப்படுத்திடணும், கேவலப்படுத்திடணும், தீமையான விஷயங்களை நாம் பார்க்கின்றோம், இப்படி எல்லா விதமான சிந்தனைகளையும் நமக்கு அந்த டைம்ல தோணுது பார்த்தீங்களா? அந்த டைம்ல நம்ம பார்க்கக்கூடிய பார்வை அந்த டைம்ல கண்ணு ஜினா செய்கிறது அப்படின்னு. அந்த பார்வை ஜினாவுடைய பார்வை, அந்த கண் அந்த நேரத்தில் ஜினா செய்கின்றது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண்ணும் ஜினா செய்கின்றது என்கின்றார்கள். பேர்பட்ட ஒரு அழகான வார்த்தை பாருங்க. அனைத்து விதமான பாவங்களுக்கும் அடிப்படையான கண்ணை விட்டு நம் பார்வை விட்டு நாம் பாதுகாக்க வேண்டும். கண்ணு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கண்ணை வச்சு தான் அனைத்து விதமான தீமைகள் நமக்கு நடக்குதில்லை. அப்பேற்பட்ட நம்ம கண்ணை பாதுகாத்துட்டோம்னா போதும், இந்த உலகத்தில் நாம் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் அடைஞ்சிடலாம். இன்றைய உலக அறிஞர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதிகமாக பேசாதீங்க, அதிகமாக சிரிக்காதீங்க, உங்கள் கண்ணை கொண்டு பேச பாருங்க, உங்கள் கண்ணு மூலியமாக பேச பாருங்க, உங்கள் கண்ணு மூலியமாக நீங்கள் சிரிக்க பாருங்க. ஏன்னா உங்களுடைய கண் சொல்லும் உங்களுடைய மனசில் இருக்க எண்ணம் என்னன்றது. நீ கண்ணை லைட்டாக கொஞ்சம் சுருக்கி வச்சிருக்கியா, நீ சோகமாக இருக்குன்னு உன் கண்ணு சொல்லும். நீ கொஞ்சம் ஒரு ஆச்சரியமா அப்படி கண்ணை கொஞ்சம் பிரித்து வச்சிருக்கியா, நீ ஆச்சரியப்படுறேன்னு உன் கண்ணு சொல்லும். நீ பேசலாம் தேவையில்ல, உன் கண்ணு சொல்லும், உனக்கு பதிலாக உன் கண்ணு பேசும். அதான் சொல்கிறாங்க, கண்ணால் பேச கற்றுக்கோங்க, கண்ணால் சிரிக்க கற்றுக்கோங்க, அனைத்து விதமான விஷயங்களையும் கண்ணை கொண்டு மேற்கொள்ள கற்றுக்கோங்க அப்படின்வாங்க அறிஞர்கள்லாம். கண்ணுன்ற அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அல்லது சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூட சொல்லுவான், குல்லில் முஃமினீன், நபியை நீங்கள் முஃமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, எகுல்லு மின் அபுசாரிஹிம் அப்படின்வான். அவருடைய பார்வையை நீங்கள் தாழ்த்த சொல்லுங்கள் என்பார்கள். ஆண்களுடைய பார்வையை, முஃமினான ஆண்களுடைய பார்வையை நபியை நீங்கள் தாழ்த்த சொல்லுங்க அப்படின்னுவான். அவன் நம்மளாம் நினச்சிடக்கூடாது, அப்போ அல்லாஹ் என்ன ஆம்பளைகளுக்கு மட்டும் சொல்லியிருக்கானா, ஆண்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கானா, அப்போ பெண்கள்லாம் பார்க்கலாமா, பெண்கள்லாம் பார்வையை தாழ்த்த தேவையில்லையா, முன்னாடி ஒரு நோஸ் பீஸை போட்டு வர்றம் போகிறவங்களாம் பார்க்கலாமா, எந்த ஆணையை வேணால் ரசிக்கலாமா? அதுக்கடுத்து அல்லாஹ் திருப்பி சொல்கிறான், குல்லில் முஃமினாத், முஃமினான பெண்களுக்கும் சொல்லுங்க, எகுல்லு மின் அப்சாரிஹின்ன, அவருடைய பார்வை நீங்கள் தாழ்த்து சொல்லுங்கள் என்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை, பார்வையை தாழ்த்த வேண்டும் என்பது குர்ஆனில் கூட வந்திருக்கிறது. அந்த பார்வை தான் அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூட சொல்றான், நீங்க பார்வையை தாழ்த்த சொல்லுங்க என்கின்றார். நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, யா அலி ஃப இன்ன லக்கல் ஊலா வ லைஸத் லக்கல் ஆஹிரா, ஃப இன்ன லக்கல் ஊலா லைஸத் லக்கல் ஆஹிரா என்கின்றார். முதல் பார்வை உன்னுடையது, மற்றொரு பார்வை ஷைத்தானுடையது என்பார்கள். அப்படின்னோடனே முதல் பார்வை உன்னுடையது, அதாவது டக்குன்னு இப்போ யதார்த்தமாக இப்படி திரும்புகிறோம், இப்போ சும்மா இப்படி நின்றுக்கிட்டு இருக்கோம், டக்குன்னு இப்போ யதார்த்தம் நின்றோம், யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க, டக்குன்னு பார்க்குறோம், அதுக்கெல்லாம் பாவம் கிடையாது. அதற்கடுத்து திருப்பி என்னமோ அழகாக இருக்க மாதிரியே நம்ம என்னமோ பார்த்தோமே அப்படின்னு திரும்பக்கூடாது, அதுதான் ஷைத்தானுடையது அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம இன்னைக்கு நம்ம பசங்க இந்த ஹதீஸை கேட்டு ரசூல்லா சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு பார்வை நம்மளோடது அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணா ஒரு பையனையும் உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்துட்டு, ஃபஸ்ட்டு பார்வை பார்த்துட்டோம்டா, இதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, ரசூல்லா என்ன சொல்லிட்டாங்க, பார்வை தாழ்த்துங்கன்னு இருக்காங்க. ஆனால் ரசூல்லா என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு பார்வை உன்னோடது, ஏன் என் பார்வையிலே ஃபுல்லாக முடிச்சிட்டேன், உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொன்னாலோ பார்வையை நீங்கள் தாழ்த்துங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுன்னா யதார்த்தமான பார்வை, நீ பார்க்கக்கூடிய பார்வை கிடையாது, உன்னுடைய ஆசை பார்வை கிடையாது, உன்னுடைய இச்சை பார்வை கிடையாது, அது யதார்த்தமான பார்வை, அது இறைவனுடைய பார்வை. இறைவன் உன்னை யதார்த்தமா பார்க்க வைக்கிறான். அடுத்த பார்வை தான் ஷைத்தானுடையது. இந்த ஹதீஸை நாம் தவறாக விளங்கிவிடக் கூடாது. ஒரு மனிதர் என்ன பண்றாரு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் வாழ்றாராம். அவர் என்ன பண்றாரு, 500 வருஷமா இபாதத் செய்கிறாரு. அவர் எப்படின்னா ஒரு மலை உச்சிக்கு மேலே நிற்கிறாரு, ஒரு மலை உச்சிக்கு மேலே இருக்காரு. அவர் 500 வருஷங்களா அல்லா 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 தான், அல்லாஹ் தவிர வேறு எதுவுமே கிடையாது, அவர் இபாதத்தில் மட்டும் தான் மூழ்கி இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மனிதர். அவருக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் என்னன்னா, அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த மலையில வந்து ஒரு மாதுளை மரத்தை உருவாக்கி வச்சிருக்கான். அதுதான் அவர் சாப்பாடு. ஒரு அழகான ஒரு சுவைமிகு நீர் ஊற்ற குடிக்கிறதுக்காக 500 வருஷமாக வெறும் மாதுளை பழமும் சுவைமிகு அந்த நீர் ஊற்றில் வரக்கூடிய தண்ணி தான் அவர் சாப்பாடு. அந்த மலையை சுற்றி கடல், சுற்றி தண்ணி, எங்கேயும் போக முடியாது. மலை உச்சியிலேருந்து இபாதத் செய்கிறார் 500 வருஷம். இபாதத் செய்கிறார் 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 செய்கிறாரு. ஒரு நாள் இவருக்கு மௌத் வந்துடுது, மௌத் ஆயிடுறாரு. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு போகிறாரு, அல்லாஹ்வுடைய தர்பாரை நிற்கிறாரு. அல்லாஹ் சிம்பிளாக சொல்கிறான், ஒன்றுமே சொல்லலை, என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்றான். அப்படின்னு இவர் ஷாக் ஆயிருச்சு, ஏடா 500 வருஷமா ஒரு மாதுளை மரத்தையும் தண்ணியை மட்டும் குடிச்சு உயிர் வாழ்கிறோம், அசால்ட்டா எல்லாம் என்ன நம்ம என்னோட ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போனால் டக்குன்னு இவருக்கு ஒரு மாதிரி என்ன விறுவிறு நல்லாட்ட வர்றாரு. அல்லாஹ் என்ன ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக சொல்கிற அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், நீ 500 வருட காலம் செய்த இபாதத்திற்கு பத்தியா, அது நான் உனக்கு கொடுத்த கண் பார்வைக்கு ஈடாகாது என்கின்றான்.
கை காலு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு கண்ணுக்கு, அந்த ஒரு கண்ணில் இருக்க பார்த்தீங்களா ஒரு பார்வை, அந்த பார்வைக்கு உன்னுடைய 500 வருட கால இபாதத் ஈடாகாது என்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பார்வைக்கு கொடுத்துருக்கான். பார்வையில் சில பேரை பார்த்தாலே நன்மை, சில விஷயங்களை பார்த்தாலே நன்மை. நபியே சொன்னாங்க, கண்கள் ஜினா செய்யும்னு சொல்லல, சில விஷயங்களை பார்த்தாலே நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் குரானை பார்க்கறது. குரானை நீ ஓதலாம் தேவையில்லை, குரான் நீ இதெல்லாம் பண்ண தேவையில்லை, மனப்பாடலாம் பண்ண தேவையில்லை, நீ பார்த்தா மட்டுமே போதும், அதுவே உனக்கு நன்மை. அடுத்து சொல்கிறாங்க, காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை, காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை. அடுத்து சொல்கிறாங்க, பெற்றோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெற்றோர்களை அன்பான கண்ணோட்டத்தோடு, ஒரு அரவணைப்போட ஒரு கண்ணோட்டத்தோடு நீ பார்த்தனா அதுவும் ஒரு நன்மை அப்படின்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீ குர்ஆனை பார்த்தால் நன்மை, காபத்துல்லாவை பார்த்தால் நன்மை, அதே போன்று பெற்றோர்களை அன்போடு உடைய கண்ணோட்டத்தோடு பார்த்தால் நன்மை என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விதமான ஹதீஸ்களில் இந்த கண்ணை பற்றி, இந்த கண் பார்வை பற்றி பல்வேறு விதமான ஹதீஸ்கள் மூலமாக எச்சரிக்கிறாங்க. ஒரு சஹாபியோட சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சாலபா பின் அப்துல் ரஹ்மான் அப்படின்ற ஒரு சஹாபி. அவங்க என்ன பண்ணுறாங்க, ரசூல்லாக்கு ரொம்ப நெருக்கமான சஹாபி. அவன் ரொம்பலாம் வயசு கிடையாது, மேக்சிமம் பார்த்தோம்னா ஒரு 17 வயசு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரசூல்லாவோட ரொம்ப இணக்கமாக ரொம்ப நெருக்கமாக இருந்த சஹாபி. அவங்க ரசூல்லா வந்து ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறாங்க, சாலபா இந்த மாதிரி வந்து இந்த செய்தியை போயிட்டு மக்களை போய் எத்தி வை அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சாலபா என்ன பண்ணுறாரு, ஒரு ஊருன்னு போகிறாங்க. போயிட்டு இருக்கும் பார்த்தா கடை வீதியில் நடந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தா டக்குன்னு காற்றடிக்குது. காற்றடிச்சோடனே இப்படி, அதாவது இங்கே நிற்கிறாங்க அப்படின்னா எதிர்த்தாப்புல ஒரு அன்சாரி பெண் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால மறைவாக தான் குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு துணி முன்னாடி இருக்குது, அதை வச்சு தான் குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த காற்று அடிச்சனால அந்த துண்டு அப்படியே கொஞ்சம் மேலே அப்படியே போய் விலகி நின்றுது. பக்கத்தில் இருந்த அந்த இது மேலே விலகி நின்றுது. டக்குன்னு சாலவை வந்து டக்குன்னு அந்த காற்று யதார்த்தத்தில் இப்படி திரும்பிட்டாங்க. திரும்ப பார்த்தா அந்த அன்சாரி பெண் வந்து குளிச்சுட்டு இருக்க பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு அவங்க பார்வையை தாழ்த்தாமல் என்ன பண்ணிட்டாங்க, ஷைத்தானுடைய வசுவாசம் எங்கன்னா டக்குன்னு அவங்க கொஞ்ச நேரம் நீட்டிட்டாங்க. டக்குன்னு மலக்கோட அலாரம் அடிச்சு சாலவா நீங்கள் பண்ணுற தப்பு அப்படின்றவன் டக்குன்னு என்ன வந்தோடனே டக்குன்னு பார்த்தா பார்வை அப்படி கீழே தள்ளிட்டாங்க. அப்படின்னோடனே அவங்களால அந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. இறை செய்தியை நாம் கொண்டு வந்தோம், இறைவனுடைய தூதர் சொன்ன செய்தியை நாம் கொண்டு வந்தோம், ஆனால் இப்பேற்பட்ட ஒரு அனாச்சாரத்தில் நம்ம ஈடுபட்டுட்டோமே, இப்பேற்பட்ட ஒரு கேவலமான விஷயத்தில் நம்ம ஈடுபட்டோமே அப்படின்னு சொல்லி சாலபாக்கு ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு விஷயம். அப்படி கண்ணை கீழே வைக்கிறாங்க, பார்த்தா கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ எப்படி நான் ரசூலுல்லாஹ் போய் பார்ப்பேன் இதுக்கடுத்து? இந்த மாதிரி ஒரு பாவமான செயலை செஞ்சுட்டேனே. என்னது யதார்த்தமான, வேணும்னெல்லாம் பார்க்கல, சும்மா இப்படி யதார்த்தமாக பார்த்துட்டாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே ரொம்ப நேரம்லாம் நீட்டலை, டக்குன்னு இந்த 2 செகண்ட் டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டாங்க. 2 செகண்ட் பார்த்துக்கு எவ்வளோ அழுகுறாங்க பார்த்தீங்கன்னா, ரசூல்லாவோட முகத்தெல்லாம் இருக்கிறத என்ன பார்க்க முடியாது. இப்போ ஏற்பட்ட பாவத்தை கொண்டு எல்லாம் போயிட்டு ரசூல்லாவோட முகத்தெல்லாம் என்ன பார்க்க முடியாது சொல்லி விறுவிறுன்னு போகிறாங்க. நடந்து ஒரு மலைக்கு போயிடுறாங்க. மலைக்கு போயிட்டு அழுகுறாங்க, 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 அழுகுறாங்க. அவங்களுடைய அழுகையை பற்றி ஹதீஸ்களை குறிப்பிடும்போது சொல்கிறாங்க, அவங்க அழுத அழுகையில் கண்ணில் இருந்த கண்ணீர் வத்தி போச்சான், ரத்த கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சான். எதுக்கு? அந்த 2 செகண்ட் பார்வை பார்த்தனால. அப்பேற்பட்ட ஒரு அழுகை எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்களுடைய அழுகை அரிசுடைய கதவையை தட்டிருச்சு. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகிறான், இந்த மாதிரி வந்து சாலபா வந்து இந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்காரு, நீங்கள் என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி சொல்கிறான். ரசூல்லா வந்து உமர் அலியா சில சகாபாக்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி வந்து சாலபா அங்கே இருக்காராப்பா, போய் பார்த்து கூப்பிட்டு வாங்க அப்படின்றாங்க. உமர் அலிலாம் போகிறாங்க. போயிட்டே இருக்காங்க. பார்த்தா இந்த மனுஷன் எங்கே இருக்காரு அப்படின்னே தெரியாமல் அப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க. பார்த்தா ஒரு இடம் வருது. அந்த பார்த்தா அங்கே பார்த்தா ஒரு ஆட்டு மந்தை வச்சிருக்க ஒரு நபர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க உமர் அலிலானு, இந்த மாதிரி இந்த ஹைட்டில் இருப்பார், இத்தனை ஒரு 16-17 வயசு இருக்கும் அவருக்கு, அப்பேற்பட்ட ஒரு மனிதரை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆட்டு மந்தை வச்சுருக்கவங்க சொல்லுவாங்க, அந்த மனுஷன் அந்த வாலிபரா, அவர் வருவார், டெய்லியும் காலையில் வருவார், வந்துட்டு இதே இடத்துல உட்காந்து கல் மேலே அமருவார், அமருவார், அழுவார், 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 அழுதுகிட்டே இருப்பார். எந்த அளவுக்கு அழுவாருன்னா உச்சி வெயில் வந்துருமா, வந்துடும் என்ன ஆகும், பாலைவனம் தானே சுற்றி, உடனே அந்த கல் அந்த மணல் அப்படியே ரொம்ப சூடாயிரும்ல, அவர் உட்கார்ந்துருந்த கல் ரொம்ப சூடாயிருமா. என்ன பண்ணுவாரா, தன்னுடைய கண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணத்தை தூக்கி அந்த கல்லில் வைப்பாராம். கல்லில் வச்சோன்னே அந்த கண்ணை கொதிக்குமா, அந்த கண்ணத்தில் அப்படியே அந்த சூடு அப்படியே இறங்கும், அந்த ஒரு ஆக்ரோஷம், அந்த சூட்டோடைய ஆக்ரோஷம் இறங்குமா. இருந்தால் அழுதுகிட்டே தான் இருப்பார், இருந்தாலும் அழுதுகிட்டு இருப்பாரு. அந்த வலியை அவர் பொருட்படுத்த மாட்டார், இருந்தாலும் அவர் அழுதுகிட்டே இருப்பார் அப்படின்றாங்க. உடனே உமர் இல்லானோ சரி சாலபாக்கு அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சரி அவர் வந்து சொல்கிறாங்க, சரி அவர் இப்போ எங்கே இருப்பார் அப்படின்னே, இல்லை இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இப்படி போனார் அப்படின்னே உமர் இல்லானும் போகிறாங்க. அந்த வழியில் போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி அப்படின்ட்டு பார்த்தா சாலபா பார்த்துடுறாங்க. சாலபா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உமர் அலி போய் கேட்குறாங்க, சாலபா உனக்கு என்னப்பா ஆச்சு, ரசூல்லா எங்களை அனுப்பி விட்டாங்க, இந்த மாதிரி நீ ரசூல்லாவை பார்க்க வருவியா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க அப்படின்றாங்க. ரசூல்லா என்னை அனுப்பிவிட்டாங்களா அப்படின்னு கேட்டோடனே சும்மா அழுதுகிட்டு இருந்தவர் இன்னும் எக்ஸ்ட்ரா அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அல்லாஹ் வந்து நான் செஞ்ச தவறு வந்து ரசூல்லா காட்டி கொடுத்துட்டானா, அப்போ ரசூல்லா என்னை தவறாக நினச்சிக்குவாங்களே, ரசூல்லா என்னை அசிங்கமாக நினைப்பாங்களே, நான் ரசூல்லா பார்க்க வர மாட்டேன், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர மாட்டேன் அப்படின்றாங்க. எதுக்கு? அந்த 2 செகண்ட் பார்வை நீட்டினதுக்கு.
அப்படின்னோடனே இப்படி சொல்கிறாங்க. உமர் இல்லை ரசூல்லா வந்து சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நம்ம கேட்டு தான் ஆகணும்னு. சரி, கடைசியில் உமர் என்ன பேசி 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 கடைசியில் எப்படியோ வர வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு நிபந்தனை, ரசூல்லா தொழுதுகிட்டு இருக்கும்போது தான் வருவேன், ரசூல்லா தொழுதுகிட்டு இருக்கும்போது தான் வருவேன் அப்படின்றாங்க. சரிப்பா நீ வர்றதே பெருசு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க உமர் இல்லானும். ரசூல்லா வந்து தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுது முடிச்சு சலாம் கொடுக்குறாங்க. சாலபாக்கு பார்த்தா ஒரு பயம், ஐயோ ரசூல்லா ஃபஸ்ட் எடுத்தால் என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு. ஒரு ஒருன்னு வர்றாங்க ரசூல்லா. வந்துட்டு சுற்றி சகாபாக்கா நிற்கிறாங்க. சாலபா உனக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னோடனே அப்படி கேட்டோன்னே பார்த்தா அழுதுகிட்டு இருந்தார் மனுஷன். இன்னும் ரசூல்லா அப்படி கேட்டோம் இன்னும் எக்ஸ்ட்ரா அழுக ஆரம்பிச்சா, யார் சொல்ல நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்றாங்க. என்னப்பா பாவம் செஞ்ச? யார் சொல்ல நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன். சரிப்பா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனி அசரத்த வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகீனா அதாபன் அடுத்த துவா ஓதுப்பா அப்படின்றாங்க. யாரும் சொல்ல அதை விட நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், அந்த துவா ஓதுனாலும் என்னுடைய பாவம் வந்து மன்னிக்கப்படாது அப்படின்றாங்க. சரிப்பா இந்த துவா ஓது. இல்லை ரசூல்லா நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் மறுபடியும் சொல்கிறாரு. ரசூல்லா துவா சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. இல்லை ரசூல்லா என்னையால் இந்த மாதிரிலாம் இந்த துவாவில் ஓதுனாலும் என்னுடைய பாவங்கள்லாம் தீராது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து டக்குன்னு எந்திரிச்சு போய் அப்படியே போயிட்டாரு. ரசூல்லாவுக்கு பார்த்தா ரொம்ப சங்கட்டமாயிருச்சு, என்னடா அப்படி இவர் என்னடா பாவம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா என்ன பண்ணாங்க, சரி நம்மளே போய் தனிப்படையில் தனிமையில் போய் விசாரிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பொற்பாதங்களால் சாலபாவுடைய வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு சாலபா பார்த்தா ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காரு, கண்ணெல்லாம் அப்படி வீங்கி போய் கிடக்கு. சாலபா பார்த்து கேட்குறாங்க, சாலபா என்னப்பா ஆச்சு, எதுக்குப்பா இப்படி அழுகிற? ஏன்னா ரசூல்லா ரொம்ப பிடிச்சவங்களா அவங்க, எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அழுகிறா ரசூல்லா தெரியணும்ல, ஏன்பா இப்படி அழுகிற? யார் ரசூல்லா நான் ரொம்ப பெரிய பாவம் செஞ்சுட்டேன் யார் ரசூல்லா அப்படின்னு அழுகிறாரு மறுபடியும். சரி ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா உட்காந்து தன்னுடைய மடியின் மீது அவருடைய தலையை அப்படியே வைக்கிறாங்க. வச்சோடனே சாலபா என்ன பண்ணுறாரு, அப்படியே அழுதுகிட்டே இருக்கார். டக்குன்னு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தலையை இப்படி எடுத்துடுறாரு. டக்குன்னு ரசூல்லா கேட்குறாங்க, எதுக்குப்பா உன் தலையை எடுத்த, ஏன் சாலபா உன்னுடைய தலையை எடுத்துட்ட அப்படின்போது, யார் ரசூல்லா என்னுடைய தலை முழுவதும் பாவங்களால் நிறைந்திருக்கிறது, என்னுடைய பாவமான தலை உங்களுடைய பொன்னான மடியிலில் பட நான் விருப்பப்படவில்லை யா ரசூல்லா, அதன் காரணமாக என்னுடைய தலையை நான் எடுத்து விட்டேன் அப்படின்றாங்க. டக்குன்னு அவர் சொல்றாரு, அழுதுகிட்டே இருந்தோம் டக்குன்னு சொல்றாரு, யா ரசூல்லா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, அந்த வேதனை எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா, என்னுடைய தோலுக்கும் எலும்புக்கும் மத்தியில எறும்பு ஊறுற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. எறும்பு ஊறுற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. ரசூல்லா டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டாங்க, சாலபா மௌத்தாக போறாரு. சக்கராத்துடைய வேதனையில் ஒரு மனிதனுக்கு இப்படிதான் இருக்கும், எலும்புக்கும் தோலுக்கும் மத்தியில் எறும்பு ஊறுவதை போன்று இருக்கும். இந்த விஷயத்தை கேட்டோடனே ரசூல்லா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் சாலபா அப்படியே ரசூல்லாவுடைய மடியிலே மூத்தாகிறாரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை நாம் சற்று நினைவு கூற வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, சாலபா வானம் பூமியை எட்டும் வரை அவர் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனை மன்னித்து விட்டான்.
எதுக்கு? 2 செகண்ட் பார்வையை நீட்டினதுக்கு. இன்னைக்கு பல்வேறு விதமான பெண்களின் குடிகளை கெடுத்துவிட்டு, பல்வேறு விதமான ஆண்களை மன இச்சைகளில் மூழ்கடித்து விட்டு இன்று எத்தனையோ நபர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அன்றைய சஹாபாக்கள் 2 செகண்ட் ஒரு பார்வையை நீட்டின அப்படின்ற காரணத்திற்காக மரணம் நெருங்கும் வரை அழுதார்கள், மரணிக்கும் வரை அழுதார்கள். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம், எப்பேற்பட்ட ஒரு விஷயம். இந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று, இந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும். பார்வைன்ற அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த மௌத்தை பற்றி அந்த ஜனாசாவோட அடக்கத்தை பற்றி சொல்கிறாங்க. ரசூலுல்லாவே அந்த ஜனாசாவை போய் அடக்குறாங்க. அந்த சஹாபாக்கள் அந்த ஜனாசாவை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, எங்களுக்கு நிற்கிறதுக்கே இடம் இல்லை, நிற்கிறதுக்கே இடம் இல்லை. ரசூல்லா சொல்கிறாங்களா, மலக்குமார்கள் அந்த ஜனாசா தொழுகைக்கு வந்திருக்காங்க அப்படின்றாங்க. அதனால் நிற்கிறதுக்கே சஹாபாக்கள் இடம் இல்லையா. அப்பேற்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றவர் தான் சாலபா பின் அப்துல் ரஹ்மான். ஒரு பார்வையை தாழ்த்தாத அந்த 2 செகண்டுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அழுது மரணிக்கும் வரை அழுத ஒரு மனிதர் சாலபா பின் அப்துல் ரஹ்மான். அவரும் இதே உம்மத்தை முகம்மதியாவில் தான் பிறந்தவர். நாமும் இந்த அதே உம்மத்தில் முகம்மதியாவில் தான் பிறந்தவர்கள். நாம் எவ்வாறு இருக்கின்றோம், சஹாபாக்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதை நாம் சொல்ல தேவையில்லை. நாமே நமக்குள் இடைப்பாட்டு பார்த்திருக்க வேண்டும். நம்மளே இடம்பாட்டு பார்த்துக்கலாம். அவங்க எப்படி இருந்தாங்க, நம்ம எப்படி இருக்கோம். எனவே வாழ்நாளில் இறைவனுக்கு பிடித்த வகையில், இறைவனுக்கு பிடித்த விஷயங்களில் நம்முடைய பார்வையை செலுத்த வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.